அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் தொடை எபிசோட். அபியுடைய அப்பா அம்மா வீட்டுக்கு வராங்க. அபியானுவும் அவங்களுடைய அப்பா அம்மாவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பா அம்மா அத்தை எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம், நீங்களே எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக பேச முடிச்சுட்டு இது மாதிரி வந்து தலைப்பொங்கலுக்கு பொன்னி மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போகலாம் தான் வந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படியான்னு சொல்கிறாங்க. தட்டு வரிசையில வச்சு கையை அமௌண்ட் வைக்கிறாங்க. அதை பார்த்ததுமே எல்லாருக்குமே ஷாக்கிங்கு. சுந்தரிக்கு ஒரு நிமிஷம் ஷாக் ஆகுது. ஏன்னா அவ்வளோ பணம் வைக்கிறாங்க ரெண்டு பொண்ணுங்களுக்குமே வந்து தட்டில். உடனே வந்து இதெல்லாம் என்னன்னு வாங்க, தட்டு வரிசை வைக்கிறது சரிதான பணம், இது வந்து ஏதாச்சும் சீரை வாங்கிக்கணும், அதாவது நகை வாங்கி போட்டுக்கிட்டோன்னு வாங்க. ஏது உங்களுக்குன்னு வாங்க, இது மாதிரி தான் நாங்கள் ரெடி பண்ணோம், ஃபர்ஸ்ட் அந்த பணத்தை எடுத்து வைங்க. என்ன சிவராமா பண்ணிட்டு இருக்க, பணம் கொடுக்க சொல்லி உன்னை யார் கேட்டாங்கன்னு வாங்க. சேரு பண்ணுறதை பண்ணிடணும் இல்லையான்னு வாங்க. அதுக்காக நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி பார்க்கல சிவராமா, இங்கே பாரு சிவராமா இப்படியெல்லாம் பண்ணாதன்னு சொல்கிறாங்க. அப்போ சுந்தரி அவங்களுடைய கடமைகளை அவங்க செய்கிறாங்க அத்தை, நீ பேசாதே சுந்தரின்னு வாங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த பணத்தெல்லாம் எடுத்து வை, பொண்ணுங்களுக்காக கொடுக்குறோன்னு வாங்க. அதுக்கப்புறம் சுந்தரி இருந்துட்டு ஏன் அவங்களுடைய அப்பா பண ஆப்ரேஷனுக்கு ராகவ் பணம் கொடுக்கலையா, போதும் நிப்பாட்டுறீங்களா சின்ன அத்தைன்னு வாங்க. என் அப்பாவுக்கு அந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கு தான் அந்த கணக்கெல்லாம் கழிச்சிட்டு இருக்கா, அதுவே இதுவும் ஒன்றா சேர்த்தாதீங்க அப்படின்ட்டு அபி திட்டி விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா வந்து பொண்ணுக்காக சீருன்னுவாங்க. எல்லாம் வாங்கிட்டு உடனே குட்டி பாஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதை போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை பார்த்தீங்கன்னா அவங்களோட பேக்கில் போட்டு அவங்க கிட்டே கொடுக்குறாங்க. மாப்பிள்ளன்னு வாங்க, இங்கே பாருங்க மாமா, இந்த பணம் எங்களுக்கு வேண்டாம் சரிங்களா, இது உங்களுடைய பணம், நீங்கள் வச்சுக்கோங்க, தட்டு வரிசை வச்சுங்களா, கண்டிப்பாக நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பணத்தை ரிட்டர்ன் கொடுத்துறாங்க. சார் எல்லாரும் வந்துருங்க பொங்கலுக்குன்ட்டு அங்கேருந்து சந்தோஷமாக கிளம்பி போகிறாங்க. சுந்தரி கை வரைக்கும் வந்து இப்படி பண்ணிட்டாங்க இவன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி ஒரு பக்கம் டென்ஷன் ஆகுறாங்க. எப்படியாச்சும் அந்த பணம் வந்துடும் சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனால் அந்த வாயில வந்து மண்ணை வாரி போட்டுட்டானே இவன் அப்படின்ட்டு செம்ம டென்ஷனாக புலம்பிக்கிட்டு இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சரி அப்படி ஆஃபீஸ் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ முருகனோட கெட்டப்ல வராங்க. ஆகாஷ் இருந்துட்டு அதை பார்த்ததும் ஷாக் ஆகுறாங்க. டேய் என்னடா மாலை போட்டுட்டு இருக்க முருகனுக்குன்னு வாங்க. ஆமா திடீர்ன்றாங்க. சுந்தரி எப்படி என்னன்னு கேட்கும்போது அப்புறம் சுந்தரி சொல்றாங்க, இது மாதிரி எல்லாரும் முருகனுக்கு மாலை போட்டுட்டு இருந்தாங்க, அதுல ஒருத்தன் இவன் சொல்லிட்டு இவனுக்கும் மாலை போட்டுட்டாங்கன்னு சொல்றாங்க. அது எப்படி சரி எப்படியும் முருகனுக்கு மாலை போட்டாச்சுன்னு அப்படியே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் பேசி முடிச்சுட்டு முருகனோட பக்தர் நான் என்னென்ன சொல்றேன்னு அதை செய்யுங்க குட்டி பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்ட்டு ராகவ் அப்படியே கிளம்பி போயிடுவாங்க. அப்புறமா என்ன அத்தை என்ன விஷயம் இதுன்னுவாங்க. அதெல்லாம் என்னோட பிளான் தான் அப்படின்ட்டு சுந்தரி முரளிகிருஷ்ணா கிட்ட அவங்களோட பிளானை சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கார்ல போய்கிட்டு இருக்கும்போது ரவுடி பசங்க முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. என்னாச்சு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ரவுடிங்க பார்த்தீங்கன்னா ராகவ் அந்த இடத்துல அடிச்சுட்டு அங்கிருந்து ராகவை குத்திட்டு போயிடுவாங்க. அப்புறம் ராக்கி பாஸ் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. எவ்வளவோ ராகவ் எழுப்பி பார்க்குறாங்க, ஆனால் இது பண்றதில்ல. அப்புறம் அவங்களோட வாய் வச்சு வாய் மூச்சு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அது சரியாயிடுது. என்னாச்சு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஓகேவா தான் இருக்க அப்படின்னுவாங்க. நான் ரொம்ப பயந்துட்டு அதான் ஒன்றும் இல்லைன்னு வாங்க. சரி இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் சொல்ல வேண்டாம், சொல்லக்கூடாதுன்னா அப்போ நான் சொல்கிற டீலுக்கு ஓகேவா, நான் இன்னைக்கு ஃபுல்லாக என்ன சொல்கிறேன்னு அதை செய்யணும் ஓகே அப்படின்றாங்க. அப்படி சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.